நீதித்துறை நியமன சட்டம் என்ஜேஏசி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நீதிமன்றங்களில் வந்து நீதிபதிகள் நியமிக்கிறது, குறிப்பாக உயர் நீதிமன்றங்கள் மற்றும் உச்ச நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா கொலீஜியம் அப்படிங்கிற சிஸ்டத்தில் அவங்க நிற்கிறாங்க. மூத்த நீதிபதிகள் அஞ்சு பேர் சேர்ந்து அவங்க ஒரு முடிவு பண்ணுவாங்க, அவங்க சில பேர்களை பரிந்துரைப்பாங்க. அதில் ஐபி ரிப்போர்ட் மட்டும் வாங்கி ஏதாவது குற்றம் குறைகள் இருக்குதா அப்படிங்கிற மட்டும் பார்த்துட்டு அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. சில சந்தர்ப்பங்களில் ரொம்ப ரேராக இந்த நரேந்திர மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு if I'm not wrong ஒரே ஒரு முறை ஒரே ஒரு பேர் மட்டும் திருப்பி அனுப்பப்பட்டது, சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்கிடுச்சு. பட் அதில் என்னென்னா இந்த கவர்னர் சட்டசபை சண்டை மாதிரியே அந்த உச்சநீதிமன்ற கொலிஜியம் திருப்பி அனுப்புனா மத்திய அரசு ஏற்றியாக நிர்பந்தம் தான் இப்போ இருக்குது. அதை மாற்றுறதுக்கு வந்து என்ஜேஏசி சட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, national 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 judicial appointment commission அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அது ஆன்டி கான்ஸ்டியூஷனல் சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு. அதற்கப்புறம் எந்த முயற்சி நடக்கலை. பார்த்தீங்கன்னா உலகத்தில் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு, அமெரிக்கா உட்பட பிரிட்டன் உட்பட எங்கேயுமே இல்லாத அளவுக்கு இந்திய நீதித்துறை வந்து ஒரு பெரிய ஒரு தன்னிச்சையான ஒரு அதிகாரம் கொண்டதாக இருக்குது. அது வந்து அந்த அதிகாரம் அப்படியே இருக்கணும், அது வந்து கான்ஸ்டியூஷனே கொடுத்தது, அதனால் வந்து அதை கேள்விக்குள்ளாகணும். ஆனால் அந்த அப்பாயின்மெண்ட்டில் இன்னும் ஒரு கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சி வேணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்குன்னே ஒரு அப்பாயின்மெண்ட் கமிஷன் போட்டலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் அது நடக்கல. அதனால என்ன விளைவுங்கிறதுக்கு இப்போ நீதிபதி உங்க லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு வந்து நினைவிருக்கும், டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து ஒருத்தருடைய வீட்டில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி இருபத்தெட்டு கோடி ரூபா கேஷ் இருந்துச்சு, லிக்விடாக கேஷ் இருந்துச்சுன்னு பார்த்தோம். நம்ம வந்து அது எங்கேருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு என்னன்னு அதை பற்றி எதுவுமே தெரியல. அப்போ இது மாதிரியான ஒரு கமிஷன் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்கள வந்து என்கொயர் பண்ணுறதுக்கோ ஃபார்மேட் பண்ணுறதுக்கோ வேறு ஏதாவது பண்ணுறதுக்கோ அவர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அங்கே உட்காந்துருக்கிறாரு. அதை தவிர வேறு எந்த விஷயமும் நடக்கல. அவர் வந்து அவருக்கு அலாட்மெண்ட் கிடைக்கல. அப்போ வந்து அப்படியே ஒரு கிரே ஏரியா இருக்கிற மாதிரி காமன் மேனுக்கு ஒரு குழப்பம் வரும். ஸோ அதுக்கு ஒரு தீர்வு காண்றதுக்கு இந்த என்ஜேஏசி உதவி இருக்கும் அப்படின்னு எல்லாம் நம்பினாங்க. பட் வந்து பாரத பிரதமர் நரேந்திர நரேந்திர மோடி கவர்மெண்ட் வந்து அதை இன்சிஸ்ட் பண்ணல, அதை அப்படியே விட்டுருச்சுன்னு பார்க்கணும். இனிமேல் தான் இன்சிஸ்ட் பண்ண போகிறாங்களான்னு தெரியல.